வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரம், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் திங்கட்கிழமை இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கிலத்தில் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. காலையில் பத்து முப்பத்தி நாலு வரைக்கும் துவிதை திதியும் அதற்கு பிறகு திருதிய திதியும் இருக்குது. மதியம் ஒன்று ஒன்று வரைக்கும் சதய சதய நட்சத்திரமும் அதற்கு பிறகு புரட்டாதி நட்சத்திரமும் காணப்படுது. இரவு ஒன்பது முப்பத்தி நாலு வரைக்கும் அதிகண்ட நாம யோகமும் அதற்கு பிறகு சுகர்ம நாம யோகமும் காணப்படுகிறது. பத்து முப்பத்தி நாலு வரைக்கும் கரசைக்கரணமும் இரவு ஒன்பது நாற்பது வரைக்கும் வ வரைக்கும் வணிசைக்கரணமும் அதற்கு பிறகு பத்திரைக்கரணமும் காணப்படுது. இந்த நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா மதியம் ஒன்று ஒன்று வரைக்கும் சித்த யோகமும் அதற்கு பிறகு மரணம் யோகமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தோம்னா கிழக்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி ஏதாவது தேவை இருப்பின் அவசியமாக போக இருக்கிறவங்க தயிரை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியம் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலை ஆறு பதினஞ்சு முதல் ஏழு பதினஞ்சு வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் ஏழு முப்பத்தி ஏழு முதல் ஒன்பது பத்து வரைக்கும் ராகு காலமும், காலையில் பத்து நாற்பத்தி மூணு முதல் மதியம் பன்னிரெண்டு பதினஞ்சு வரைக்கும் யமகண்டமும், மதியம் ஒன்று நாற்பத்தி எட்டில் இருந்து மூணு இருபத்தொன்று வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் துவிதை திதியும் திருதிய திதியும் இருக்குது. துவிதை திதியில் பொறுத்த வரைக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளும் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். அதே மாதிரி பாக பிரிவினைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அல்லது அதை பிரிவினை செய்யவோ கூடாது, வழக்குகளை தீர்க்கவும் கூடாது. திருதிய திதியை பொறுத்த வரைக்கும் கடன் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. மூணு தலைமுறைக்கு அந்த கடன் கொடுக்க வாங்கல் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் கரசை கரணம் இருக்குது. அப்போ கரசை கரணத்தை பொறுத்த வரைக்கும் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவசாயம், நீர் சம்பந்தப்பட்ட, அதாவது நீரில் வளர்க்கக்கூடிய மீன், நண்டு, இந்த மாதிரி நீர்வாழ் வளர்ப்பு, மீன்பிடி, தேநீர், குளிர்பானம், இந்த போன்றமான உற்பத்தி அல்லது இது சம்பந்தப்பட்ட சிறிய கடைகள், பெரிய கடைகளும் இதில் வரும். அல்லது அடுத்தது ரசாயன சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரசாயன உற்பத்தி அல்லது ரசாயன விற்பனை தொழில், இந்த மாதிரியான திரவியல் திரவமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு ஆரம்பிக்கலாம் காலை பொழுதுல. அதுக்கு பிறகு வணிசைக்காரணம். வணிசைக்காரணத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்க சம்பந்தப்பட்ட விடயங்களை செய்வது சிறப்பு தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் இப்போவும் சொல்கிறது நான் சொல்கிறது பொது பலனை தான் சொல்கிறேன். இந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்களுடைய பலனோட ஒத் ஒத்து போகுது, துல்லியமாக ஒத்து போகுதாங்கிறது உங்களோட ஜன்ன ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்க்கணும். முதல்ல ராசியை மட்டுமே பார்க்கக்கூடாது, லக்னத்தையும் சேர்த்து தான் பார்க்கணும். அப்போ லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்போ ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விடயம், லக்னம் என்பது உயிர் சார்ந்த விடயம். அப்போ கட்டாயம் லக்னத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அடுத்தது உங்களுடைய மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதோட அந்த புத்திநாதனோ தசைநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்கிறான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது அந்த பலன்களை கேட்கும்போது தான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரிய வரும். தெளிவாக உங்களுக்கு தெரியும் இன்றைக்கா இந்த விஷயம் நடக்கும் நடக்காதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளலாம். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீண்ட நாளாக தம்பி தங்கைகளுக்கு ஏதாவது தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் அல்லது ஒரு நல்ல ஒரு கல்வியை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு முடிவு செய்திருந்தால் அதுக்கு வாய்ப்புகள் அமையக்கூடிய நாள். அதே நேரத்தில் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உங்கள் தம்பி தங்கைகள் வாய்ப்புகளை தேடித்தரக்கூடிய நாளாக இருக்குது. ஆண் வாரிசுக்கு முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறவங்க, குழந்தைக்காக முயற்சி பண்ணி கொடுக்குறவங்கெல்லாம் இன்றைய நாளை உபயோகிக்கும் போது நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் இந்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்றதுக்கும் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ண கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. குல குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப அங்கத்தவர்களின் உடல்நிலை உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நலம் சார்ந்த விஷயங்கள்லையும் அவர்களுடைய ஏதாவது உபாதைகளையோ உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் காட்டினா உடனடியாக வைத்தியரை நாட வேணும். அதே மாதிரி உங்களிடம் இதையும் பார்த்துக்கொள்ளுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலதிகாரிகள் இல்லை கூட பணி செய்கிறவங்க இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கூட உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகும். சில பார்த்தீங்கன்னு சொன்னால் சில எதிரிகள் தொல்லைகளை அதிகரிக்கும். இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாக கையாளுங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே ஒரு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள விநாயகப் பெருமான், புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுபவர்கள், பாக பிரிவினையில் ஈடுபடுபவர்கள், அது சம்பந்தமான ஏதோ ஒரு முயற்சி எடுக்க, வாங்குற, விற்க, திருத்த, இல்லைன்னு சொன்னால் வாடகை கொடுக்க, குத்தகை கொடுக்க, இப்படி ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் இன்றைக்கி அதுக்குரிய நாளாக இல்லை. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. களியாட்டங்கள் கொண்டாட்டங்களுக்கு போகிறதா இருந்தால் கொஞ்சம் அவதானமாக இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகரமான விடயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீடு, காணி, வாகனம், சொத்துக்கள் வாங்குறது அல்லது அதை விற்கிறது அல்லது அதில் இருந்த சில பிரச்சனைகள் அல்லது அதில் இருக்கக்கூடிய குழப்ப நிலைகள்லாம் சேர்ந்து அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அந்த வாய்ப்புகள்லாம் இன்றைக்கு இருக்குது. அதுமாதிரி நகைகள் பெருகக்கூடிய வாங்கி அடகு வைத்த நகைகளை திருப்பக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே நீண்ட நாளாக இருந்து வந்த அந்யோன்யம், கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒரு ஒற்றுமை நிலவக்கூடிய நாளாக இருக்குது. மன அமைதி, மன நிம்மதி அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இன்றைய நாள் அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், அவங்களோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண் தெய்வம்னு சொல்லப்பட்டிருக்கிற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்கிறது அல்லது கேட்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். அடுத்து சிம்மராசினியர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. சகோதர சம்பந்தப்பட்ட விஷயங்களை கட்டாயம் சகோதர சகோதரிகள், உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு பயணம் போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்க. போகிற இடத்துல கேட்டுட்டு போங்க. போகிற காரியங்கள் நடக்குமான்னு ஒரு அலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி கேட்கறது நல்ல ஒரு நன்மையை தரும். இல்லைன்னா வீண் விரைச்சல்களும் சில மனக்குழப்பங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சிகளை சில தடைகள் வரலாம், தாமதங்கள் வரலாம். மனக்கலங்காதீங்க. உங்களுக்கான நாள் வரும்போது அது சிறப்பாக நடக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி புத அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குடும்ப சம்பந்தப்பட்ட விவகாரங்களை ரொம்ப கவனமாக இருங்க. குடும்ப உறுப்பினர் யாராக இருந்தாலும் அவர்களோட வாக்குவாதம் பண்ணாதீங்க. முக்கியமாக அப்பா குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கையில் இருக்க பணத்தை தேவையற்ற ரீதியில் செலவழிக்காதீங்க. அதை செய்ய போகிறேன், வியாபாரம் ஒன்று தொடங்க போகிறேன் அப்படி இப்படின்றது முயற்சி இன்றைக்கான நாளாக இல்லை. உங்களுடைய வார்த்தைகள் பிரயோகங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கனாலே இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கல்வி கற்கிறவங்க, அது முக்கியமாக பட்டப்படிப்புகள்லாம் படிக்க இருக்கிறவங்க உங்கவுங்க விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது இன்றைக்கி ஒரு தடங்கள் வரும். அதனால உங்களையே நீங்கள் போட்டு வருத்தி கொள்றதுக்கான முயற்சிகள் வரும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லப்படுகிற சுக்கிர பகவான் அவருடைய அதிபதி மகாலட்சுமி, சூரிய பகவான் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு இன்னைக்கு வந்து நன்மையை தரும். அதே மாதிரி கடல் கடந்த தொடர்போட ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க செய்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் ஒரு வெற்றிகளை தரும். செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். ஒரு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். திடீர்னு ஒரு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, ஆஞ்சநேயர் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் எல்லாருக்குமே இருக்கும். அந்த விஷயத்தில் இன்றைக்கு இல்லை நாளைக்கு நடக்குங்கிற எண்ணத்தோட நாள் அதை எதிர்பார்த்து காத்திருங்க. அதை விட்டுட்டு அதை போட்டு குழப்பிக்கொள்ளாதீங்க. இந்நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, மகாலட்சுமி இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரங்கள் செய்பவர்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை விருத்தி செய்யக்கூடியது, அதில் நிறைய இருந்த நிறைய தொல்லைகள் இல்லை நஷ்டம் வரக்கூடியமான விடயங்களை கண்டறிந்து அதை திருத்தக்கூடிய வாய்ப்பு, ஆண் குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்க அதுக்கான வாய்ப்புகள், கல்வியில் முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள்லாம் இன்றைய நாளில் இருக்குது. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, விநாயகப் பெருமான், குலதெ குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. கல்வி, மேல் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. முக் இந்த காதல் விவகாரங்களை நீங்கள் அடுத்த நிலைக்கு கொண்டு போக போகிறீங்க, அல்லது தந்தை வழி வந்த அந்த பூர்வீக சொத்துக்களை அடுத்த வழிக்கு, அதாவது அடுத்த கட்ட ஏதோ ஒரு நடவடிக்கைக்கு நீங்கள் அதை வந்து எடுத்து செல்றதுக்கு யோசிக்கிறீங்கன்னா அதுக்குரிய நாள் இல்லை. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு மு முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும், அது சம்மந்தமாக சிந்திக்கிறதா இருந்தாலும் அதுக்கான நாளாக இன்றைய நாளில். அதனால் பொறுமையும் அமைதியும் இன்றைய நாளில் காக்கிறது நல்ல நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், அவரோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏதாவது கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஏதாவது பெச் முரண்பாடுகள் ஏற்பட்டால் இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் சொத்துக்களை எதிர்பார்த்திருந்தா, தந்தை வழி சொத்துக்களை எதிர்பார்த்திருந்தா, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இது நடந்தால் சந்தோஷமாக இருக்குமேன்னு எதிர்பார்த்திருந்தா அதில் கொஞ்சம் தாமதங்கள் வரலாம், தடைகள் வரலாம். அதே மாதிரி வீட்டில் வாகனங்கள், நகைகள் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய் மற்றது மனைவி அல்லது கணவன் விடயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கள கவனமாக இருக்க சொல்லுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்கிறது அல்லது கேட்கறது இந்த நாளில் நன்மையை தரும். கடந்த சில நாட்களாக வெற்றிக்கான வழியில் நம்ம திட்டமிடுதல், செயற்படுத்துதல், அணுகுமுறை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூணையும் சரியாக செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சாதித்தல் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வருவீங்க. நான் எடுத்த விடயத்தை வெற்றிகரமாக சாதிச்சு விட்டுட்டேன், நான் எதிர்பார்த்த இடத்தை அடைஞ்சிட்டேன், அந்த சாதனை நேரம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சாதனையை அடையும் போது எங்களுடைய மனநிலையும் நம்மளுடைய செயற்பாடும் எங்களை பல விதத்தில் வழி நடத்த போகுது. அப்போ எப்பவும் இந்த மூணை சரியாக செய்துட்டால் அந்த சாதனை நிலையை நீங்கள் அடையலாம், அதை சாதிச்சு காட்டலாம். ஒரு திட்டத்தை சரியாக போடுங்க, செயல்படுத்துங்க, அணுகுமுறை. நான் ஒரு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு இந்தியன் சினிமா ஒன்று பார்த்தேன், தமிழ் சினிமா ஒன்று. அந்த அந்த சினிமாவில் அந்த திரைப்படத்தில் ஒரு சாதாரணமாக மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்தவர்கள் வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. தனக்குன்னு ஒரு சொந்த வீடை அமைச்சு கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி. அதில் நீண்ட நாளாக அந்த வீட்டு தலைவன் தோட்டுக்கிட்டு இருக்கிற கா நேரத்தில் அங்கே இருக்கிற அவருடைய குழந்தை ஒரு விஷயத்த சொல்லும். ட்ரீம் பண்ஸ், அதாவது எங்களுடைய ட்ரீமை சரியாக ஒரே நேரத்தில் ஒரு ட்ரீமை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு ஒரு குறிக்கோளை வச்சுக்கொள்ளுங்க, அந்த குறிக்கோளுக்கு சில திட்டங்களை விடுங்க, அந்த திட்டத்து மூலியமாக அதை அடையலாம். அவங்க அந்த அந்த திரைப்படத்தில் பல தடவை அந்த திட்டத்தை போடுவாங்க. ஒவ்வொரு தடவையும் வெவ்வேறு காரணங்களால் அந்த திட்டம் வந்து செயல்படுத்த முடியாமல் போகும். ஆனால் அவங்க போட்ட திட்டம் சரியான முறையில் திட் திட்டம் தீட்டுறனால அவங்க சரியான இலக்கை அடையிறதுக்கான வழிகள் பல முறை வந்து போகும். ஆனால் கால சூழ்நிலைகளாக அவங்களுக்கு அடைய முடியாமல் போய், ஆனால் பல காலகட்டத்துக்கு பிறகு அதை அடையிறாங்க. அப்போ திட்டமிடுதல், செயல்படுத்துதல், அணுகுமுறை, சாதித்தல் எப்பவும் அவசியப்படுது. இப்போ மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.